வணக்கம். ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinaiயின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று. ஒரு மின்சார விளக்கு மூவாயிரம் மணி நேரம் எரியும் தன்மை கொண்டது. இரண்டு. இயற்பியலுக்கான நோபல் பரிசினை பெற்றவர் சர் சி வி ராமன். மூன்று. தென்னிந்தியாவின் வெனிஸ் நகரம் என அழைக்கப்படும் நகரம் கேரள மாநிலத்தில் உள்ள ஆலப்புழா நகரம். நான்கு. உலகில் அதிக நீர்வரத்து உடைய நதி அமேசான் நதி. ஐந்து. முகலாய மன்னர் அக்பரின் பாதுகாவலராக இருந்தவர் பைராம் கான். இனி இன்றைய கேள்விகள். ஒன்று. விண்வெளியை சுற்றிய முதல் செயற்கைக்கோள் எது? இரண்டு. இந்தியாவில் முதல் போர்க்கப்பல் எது? மூன்று. உலகிலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட நாடு எது? நான்கு. உலகிலேயே மிக வேகமாக வளரும் மலை எது? ஐந்து. ஒலிம்பிக் போட்டியில் ஒரே ஒரு முறை மட்டும் சேர்க்கப்பட்ட மிக பிரபலமான விளையாட்டு எது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.